அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஓலைச்சுவடி பாரம்பரிய இயற்கை விற்பனையகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விதமான இயற்கை பொருள்களும் இங்கே கிடைக்கும். இதில் என்னென்ன இருக்குதுன்னு நம்ம சொல்கிறத விட திரு சரவணன் அவர்கள் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்ல இருக்கார். அவருடைய நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் இப்போ வேணுங்கிறவங்க அதை பார்த்து வாங்கிக்கலாம். என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்றத பகுதி பகுதி வீடியோக்களாக நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். ஓலைச்சுவடி பாரம்பரிய இயற்கை விற்பனையகம், சின்னசேலம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை விற்பனையகத்தை வந்து இப்போ ஒரு நான்கு வருடங்கள் முன்பே வந்து துவக்கியாச்சு. இதில் வந்து மரபு சார்ந்த பாரம்பரிய சார்ந்த வந்து பொருட்களை எல்லாம் நம்ம வந்து தேடி சில செயல் செயல் அதாவது குடிசை தொழிலை செய்கிறாங்களே அவங்ககிட்ட இருந்து நம்ம பொருட்களை எடுத்து அவங்களுடைய பொருட்களை வந்து விற்பனை செய்கிறத மாதிரி நம்ம வந்து இந்த விற்பனையகத்தை துவக்கணும். இப்போ வந்து ஏகப்பட்ட வாடிக்கையாளர்கள் இருக்காங்க. மரபு சார்ந்த அதாவது பாரம்பரிய அரிசி வகைகள் இருந்து சிறுதானியத்திலிருந்து தேன் வகைகள் இருந்து அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா மரசக்கு எண்ணெய் வகைகள், நாட்டு மாட்டு காங்கேயம் நெய், அடுத்து வந்து பாரம்பரிய விளையாட்டு பொருட்கள், மர மர சாமான்கள், இந்த மாதிரி வகைகள் இதையெல்லாம் நம்மக்கிட்ட இப்போ கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இந்த பனங்கிழங்கு அல்வா, பனைமரம் சார்ந்த இந்த இப்போ பதநீர்லாம் இருக்குது, தென்னை மர நீராக இருக்குது, நுங்கு சாறு இருக்குது, அதெல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து தின்பண்டங்கள், வரகுத்தின சாமை குதிரைவாளியில் செய்யக்கூடிய சிறுதானிய கார இனிப்பு வகைகள் அதையும் நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து கருப்பட்டி மிட்டாய் இந்த மாதிரி இருக்குது, பனங்கிழங்கு அல்வா நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் மால்ட் அது போல் கொடுத்துட்ருக்கோம். பருத்திப்பால் மிக்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த தீபாவளிக்கு தீபாவளி திருநாள் அந்த சம் அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவங்களுக்கு இனிப்பு கார வகைகளும் நம்ம வந்து கொடுக்குறோம், தயார் செய்து கொடுக்குறோம். அடுத்து ஆல்கோஹால் இல்லாத ஒயின் பழ ரசம். நம்ம முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஆல்கோஹால் கிடையாது, மருத்துவம் சார்ந்து நம்ம கொடுக்குறோம். இந்த ஒரு இது வந்து திராட்சை ஒயின், ரெட் ஒயின் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். இதில் வந்து ஆல்கஹால் கண்டென்ட் கிடையாது. ஈஸ்ட் இது போல சில சேர்மானங்கள் எதுவும் நம்ம சேர்க்கறது கிடையாது. நேச்சுரல் இயற்கை சுவை தான். அப்படி நம்ம இதில் வந்து அஸ்கா அப்படின்ற வெள்ளை சர்க்கரையை நம்ம சேர்க்கறது கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மாதுளை ஒயின், இது ஒரு பழரசம், இது நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், பிளட்டு ரத்தம் குறைவாக இருக்கிறவங்களாம் எடுத்துக்கலாம். ஸோ அதை இதாக உடம்பு எடை சரியாக ஏறல அப்படின்றவங்களாம் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது தான். ரத்தத்தை சுத்திகரிக்கவும் செய்யும் அது. அது போல் கொடுத்துட்ருக்கோம். தேன் வகைகள் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்குறது இது வந்து கொசுத்தேன், புற்றுத்தேன் சொல்லுவோம். நம்ம பழைய மண் சுவத்தெல்லாம் வந்து தேன் எடுப்போம். ஒரு நூறு மில்லி ஐம்பது மில்லி தான் கிடைக்கும் அந்த தேன். இது இது வந்து பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டுக்காகவே, புற்றுநோய் உள்ளவங்களுக்காகவே இந்த தேன் வந்து கொடுக்குது. அவங்களுக்கு அவங்களுக்காகவே நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு ஆறு முறை வந்து நாக்கில் தடவி சாப்பிட்ற மாதிரி தேன் அது. நம்ம மற்ற தேன் சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்க முடியாது. இது ஒரு வகையை நம்ம புற்றுத்தேன்லாம் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பூனை மீசை சொல்லிட்டு தேநீர், ஒரு கிரீன் டீ. இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் சம்மந்தப்பட்ட, கிட்னி சம்மந்தப்பட்ட இரண்டுக்கும், சிறுநீரகம் கல்லீரல் இது ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மருந்து. ரொம்ப சில பேர் பார்த்தீங்கன்னா போதைக்கு இதாகிடுவாங்க, அதிக மருந்துகள் சாப்பிட்டு கல்லீரல் வந்து ரொம்ப இதாக இருக்கும், கிட்னியில் ஸ்டோன் இருக்கும். இது போல் உள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துக்கலாம். சுகருக்கு எல்லாத்துக்குமே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பூனை மீசை கிரீன் டீ நல்லாவே இருக்கும். உடம்பு உஷ்ணத்தையும் குறைக்கக்கூடியது. இது போல் நல்லா உங்களுக்கு வந்து பயன்படும். நிறைய இடத்துக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நிறைய ஃபீட்பேக் நல்லாவே இருக்குது நான் கொடுத்த இடத்துல எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாரும் எடுத்துக்கலாம். சத்து மாவு, ஊட்டச்சத்து மாவு, குழந்தைகள் உட்பட பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். கஞ்சி போல் காய்ச்சி நம்ம எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இது நம்ம வந்து தனியாக கொடுத்துட்ருக்கோம். இது நாட்டு வெல்லம். நம்ம வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சளாக இருக்கும், உங்களுக்கு கெமிக்கல்லாம் போட்டு தயார் பண்ணி கொடுப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் தயார் பண்ண நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரையும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இயற்கையான முறையில் தயார் பண்ணது இருக்குது. அதே போல் மூலிகை நாட்டு சர்க்கரையும் உள்ளது. சுக்கு, ஏலக்காய், இஞ்சி, கொத்தமல்லி, ஆவாரம்பு, செம்பருத்தி, கடுக்கா, மிளகு எல்லாம் கலந்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
போன
கருப்பட்டி இருக்குது. கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா பனங்கருப்பட்டி, பனை வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம், அது இருக்குது. சுத்தமான சுகாதாரமான முறையில் நம்ம வந்து பனையேறிகள் மூலமாக நம்ம வந்து தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் துளி கூட நஞ்சு கலப்படம் அப்படின்னு ஒரு விஷயம் கிடையாது. இது வரைக்கும் நம்ம நிறைய இடத்துக்கு அனுப்பிட்டு இருக்கோம். இங்கிருந்து தூத்துக்குடி நாகர்கோவில் கூட அனுப்புகிறோம். இங்கே வந்து மும்பை கொல்கத்தா வரைக்குமே அனுப்பிட்டு இருக்கோம் அந்த கருப்பட்டி. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கருப்பட்டி வந்து நயம் கலப்பு அப்படின்ற ஒரு விஷயம் அதில் கிடையாது. பனை சார்ந்து இருக்கிறவங்களே நம்மக்கிட்ட அந்த கருப்பட்டியை வந்து வாங்குவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இதிலே பனங்கற்கண்டும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இது பதநீர், பனை பதநீர். இது பார்த்தீங்கன்னா பனை மரத்துலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு சாறு, அதாவது சுண்ணாம்பு தடவி எடுக்கக்கூடிய பானம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது மூலமாக தான் வந்து கருப்பட்டி தயார் பண்ணுறாங்க. இயற்கை முறையில் பதப்படுத்தி சுண்ணாம்பு அதை வந்து பிரித்து இயற்கை முறையில் பதப்படுத்தி கண்ணாடி புட்டியில் வந்து அடைக்குது. நம்ம இது மூடியை திறந்து வச்சோம்னா காற்று பட்டுதுன்னா உடனே வந்து கெட்டு போக ஆரம்பிக்கும். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் பயன்படுத்துகிற மாதிரி நம்ம வந்து கண்ணாடி புட்டியில் அடைச்சி கொடுக்குறோம். இது தென்னை மர நீரா பானம், தென்னை நீரா. அதுவும் நம்ம வந்து தெளிவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பனந்தெளிவு தென்னந்தெளிவு, அது நம்ம இதில் கொடுத்துட்ருக்கோம். இது நுங்கு சாறு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு குளிர்ச்சி, உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், உடம்பு கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மை கொண்டது இந்த பனை பதநீர், தென்னை நீரா. இதெல்லாம் வெள்ளைப்படுதல் சம்மந்தப்பட்டது. அதுக்கெல்லாமே வந்து நல்ல ஒரு இது கொடுக்கும். எலும்பு, அதாவது கால்சியம், ஏன்னா சுண்ணாம்பு தடவி எடுக்கிறதுனால கால்சியம் எனர்ஜி இருக்கும் பனை பதநீரில், தென்னை தெளிவு பத நீராவிலலாம். ஆனால் கால்சியம் எனர்ஜி இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலும்புக்கு வந்து தேவை, நம்ம உடலுக்கும் தேவை. அதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு வந்து நல்ல ஊட்டத்தை கொடுக்கும். அதுபோல் நம்ம இதெல்லாம் பயன்படுத்தினா நல்ல ஒரு மருந்து. இது அஸ்வகந்தா மால்ட். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஸ்வகந்தா அப்படின்ற சொல் சொல்லக்கூடிய அமுக்குரா அந்த கிழங்கு, அந்த பொருளோட கூட வந்து சில பொருட்கள் சேர்மானம் செய்து நம்ம வந்து மால்ட்டாக கொடுக்குறோம். பீட்ரூட் மால்ட்டு, கேரட் மால்ட்டு அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி அஸ்வகந்தா மால்ட்டுன்னு கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உடல் சார்ந்த, அதாவது உடல் பலகீனம், நரம்பு தளர்வு, அடுத்து சரியாக தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, அடுத்து வெள்ளைப்படுதல் பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை அப்படின்னு இருக்கிறவங்க எல்லாம் அந்த மாவு எடுத்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து மால்ட் சத்து மாவும் போல். இது வந்து அஸ்வகந்தா மருந்து, அதாவது மருத்துவ குணம் கொண்ட மால்ட்டு. அது போல் ப்ரிப்பேர் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம், நிறைய பேர்த்துக்கு கொடுத்துட்ருக்கோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் பல் துலக்கி, மூங்கில் மரம். இது வந்து கறி மற்றும் மூங்கில் மரத்தில் செய்யப்பட்ட கலவை இந்த பிரிஸ்டில் நார். இது வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டால் கூட மக்கும். சொல்லப்போனால் வெளியில் வாங்கணும் அப்படின்னா சில ப்ரஷ் இருக்கு இல்லைங்களா பல் துலக்கி, அது நம்ம வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். அது நம்ம பல்ல போட்டு தேய்க்கும் போதே உங்களுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால என்ன பண்ணும், பல் ஈர புண்ணாக்கிடும், ரத்தம் கசிய ஆரம்பிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு ஒரு மாதத்தில் வந்து ஏன்னா ஹார்டாக இருக்கிறதுனால நம்ம அழுத்தி தேய்ப்போம், ஈர புண்ணாயிடும், ரத்தம் வரும் துப்பும் போது அப்படிலாம் இருக்கும். உடனே அது விரிச்சுக்கிட்டு நிற்கும் ஒரு மாதத்துல. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து பல் அந்த எனாமல் எடுக்காது, அது வந்து எனாமல் எடுத்துரும். இது கடையில் வாங்கக்கூடிய பல் துலக்கிகள் எனாமல் எடுத்துரும். இன்னும் ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால ஈர ஈரெல்லாம் புண்ணாக்கிடும். இது வந்து சாஃப்டாக இருக்கும். இது வந்து புண்ணுலாம் பண்ணாது, ரத்தம் வராது, சாஃப்டாக இருக்கும். பல் துளைக்கிறதுக்கு மட்டும் சரியாக இருக்கும். உங்களுக்கு சொல்லப்போனால் ஒரு வருடம் கூட பயன்படுத்தலாம், நார் வந்து விரியவே செய்யாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். குழந்தைகள் உட்பட எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கலாம் இந்த மூங்கில் பிரஷ் பல் பல் துலக்கி.
சரிங்க, சும்மா இங்க வந்ததுக்கு ரெண்டு மாசத்துல சும்மா தான் நடந்துட்டு இருந்தேன். யாரையாவது இருக்காங்களா பார்த்து கொடுக்குறாரு.
அடுத்து இது வந்து மிளகாய் தூள்,
அப்படின்ட்டே இருந்தாரு.
இயற்கையான முறையில் வந்து தயார் செய்து நம்ம வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம், தயார் செய்கிறோம். அரைக்கிறது மிளகா நம்ம இயற்கையாக விளைவிச்சு அதை நம்ம அரைச்சி இந்த மாதிரி பொடியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அப்படின்ற பாக்கெட் போல் கொடுத்துட்ருக்கோம். அடுத்து சாம்பார் பொடியும் தனியாக கொடுக்குறோம், சாம்பார் தூள். அடுத்து இது மஞ்சள் தூள், இதுவும் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்டது தான். இது கொத்தமல்லி தூள், இதுவும் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்டது தான். அடுத்து இது வந்து இந்த சாம்பார் தூள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட்டுக்கு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஜினாமோட்டோ அதுன்னு சேர்ப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு வேதியியல் ரசாயனமும் எல்லாம் எதுலேயுமே சேர்க்க கிடையாது, எந்த பொருளுமே கிடையாது. இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணுறது தான் ஆக்சியம் அப்படின்ற ஒரு ஒரு டீம். இதில் வந்து நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட இணை இயக்குனர் நான். இது நம்ம வந்து தனியாக கொடைக்கானலில் வந்து ஒரு சைட் இருக்குது, அடுத்து பொள்ளாச்சியில் ஒரு சைட் இருக்குது. அங்கே நம்ம வந்து இதெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். தனியாக வச்சு நம்ம ஆக்சியம் அப்படின்ற நேம்லையும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது சீயக்காய் பேஸ்ட். இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் தயார் செய்ய செய்யப்பட்டது. இது வந்து எப்படி சொல்றதுன்னா, இது இந்த சீயக்காய் பேஸ்ட்டு இப்போ நமக்கு இப்போ என் கையில் இருக்குது. இந்த சீயக்காய் பேஸ்ட் இப்போ நமக்கு சிங்கப்பூர், மலேசியா, பக்ரைன், அடுத்து குவைத்து, துபாய் இங்கே இருக்கிற வாடிக்கையாளர்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே கடல் கடந்து போயிட்டு இருக்கு அந்த சீயக்காய் பேஸ்ட். அந்த அளவுக்கு வந்து வாடிக்கையாளர்களுக்கு வந்து பொருத்தமாகவும் சரி இணக்கமாகவும் அந்த அளவுக்கு வந்து பிடித்தமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது இதை பயன்படுத்துறதுக்கு. சீயக்காய் பொடி போலவே தான் கொஞ்சம் பேஸ்ட்டாக பண்ணுறோம், அவ்வளோதான். சீயக்காய், அரப்பு, பூந்திக்கொட்டை, வெந்தயம், பாசிப்பயிறு, விளக்கெண்ணெய், செம்பருத்தி இதழ், ரோஜா இதழ், இது எல்லாம் கலந்து நம்ம தயார் பண்ணி இந்த புட்டியில் அடைச்சி கொடுக்குறோம். இது அந்த அளவுக்கு நல்லா இதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அந்த அளவுக்கு வெளியில் போயிட்டு இருக்கு, நிறைய இடத்துக்கு அனுப்பிட்டு இருக்கேன். நுரை நல்லாவே வரும். ஏன்னா அந்த விளக்கெண்ணெயோட பாசிப்பயிறு எல்லாம் கலந்து உங்களுக்கு பூந்திக்கொட்டை எல்லாமே கலந்து அரப்பு எல்லாம் கலந்து அந்த ஈரத்தன்மையோடு இருக்கிறதுனால உங்களுக்கு உடனே கிளம்பும். பாசிப்பயிரெலாம் இரு ஈரத்தோடு இருக்கிறதுனால உடனே கிளம்பும் நுரை. அந்த மாதிரி வந்து தயார் பண்ணியிருக்கோம். நிறைய இப்போ முடி கொட்டுது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே யூஸ் பண்ணி நின்று போச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. சீயக்காய் பேஸ்ட் இரநூறு கிராம், இரநூத்தி அதாவது நானூற்றி நாற்பது கிராம், இந்த ரெண்டு வகையான அளவில் இருக்குது. ஒன்று இரநூறு கிராம், ஒன்று இன்னொன்று வந்து நானூற்றி நாற்பது கிராம், ரெண்டு அளவில் இருக்குது. இது சோப் எல்லாம் இருக்குது நம்மகிட்ட, வளலை கட்டி சோப், இது கேரட் சோப் இருக்குது, அடுத்து முல்தானி மட்டி சோப் இருக்குது, வெட்டிவேர் சோப் இருக்குது, பப்பாளி சோப் இருக்குது. இது போல் சோப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வகையான மூலிகை கலந்த கொக்கோனட்டி சோப் அதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு குழுவாக இயங்கிட்டு இருக்கோம். நிறைய பயிற்சி எடுத்துட்டு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில நபர்கள் வந்து தயார் பண்ணுறாங்க வீட்டில். அவங்களுடைய பொருட்களையும் நம்ம வந்து மறு விற்பனை செய்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு ஒரு உதவியாக, ஒரு சப்போர்ட்டாக, ஒரு பாலமாக இறங்கி நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளரி சோப்பு இருக்குது, கற்றாழை சோப்பு இருக்குது, குப்பைமேனி சோப்பு இருக்குது, அப்புறம் பிம்பிள் கேர், வெட்பாலை சோப்பு, தோல் வியாதி சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் வந்து வெட்பாலை சோப்பு பயன்படுத்தலாம். அந்த வெட்பாலை சோப் எல்லாம் இருக்குது நம்மக்கிட்ட. இது இயற்கை முறையில் வந்து விளைவிக்கப்பட்ட நேந்திரம், அதாவது நேந்திரம் தோப்பு, நேந்திரம் வாழைமர தோப்பு. ஏற்கனவே வந்து நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் சேனல் வந்து வாழைமர தோப்பு வந்து வீடியோ எடுத்துகிட்டு போயிருக்காங்க, நியூஸ்லேயே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இயற்கை முறையில் முழுக்க முழுக்க இயற்கையாக விளைவிக்கப்படுது நாட்டு நேந்திரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம அறுவடை பண்ணி அதை வந்து சுத்தமான மரசுக்கு எண்ணெயில் வந்து பொரிக்குது. ஒரு முறை மட்டும், ஒரே எண்ணெயில் திரும்ப திரும்பலாம் வந்து பொரிக்க கிடையாது, ஒரு முறை மட்டும் பொரிக்குது. அந்த எண்ணெயை திரும்ப வந்து வெளியில் சமையலுக்கு சில பேர் வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இது நம்ம ஒரு முறை தான் பயன்படுத்துகிறோம். இதில் நம்ம எந்த ஒரு உப்பும் நம்ம போட மாட்டோம். வெளியில் உங்களுக்கு வந்து சால்ட்லாம் போட்டு ஒரு டேஸ்ட் கொடுப்பாங்க, ரொம்ப பெருசு பெருசாலாம் இருக்கும். அந்த மாதிரி இது கிடையாது. நாட்டு நேந்திரம் நிறைய இடத்துக்கு இப்போது நம்ம நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து நன்மதிப்பு கொடுத்துருக்காங்க இதுக்கு.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இயற்கை சார்ந்து, மரபு சார்ந்த, பாரம்பரியம் சார்ந்த நம்ம என்னென்னலாம் தொலைச்சோமோ, என்னென்னலாம் நம்ம வந்து இழந்தோமோ, என்னென்னலாம் நம்ம வந்து விட்டோமோ, அதையெல்லாம் நம்ம வந்து திருப்ப நம்ம நம்மளுடைய சந்ததிகள் வந்து எடுத்து கொண்டு போகணும், அவங்க பயன்படுத்தணும், அவங்க வந்து அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் நம்ம வந்து இறங்கி நம்ம வந்து இந்த செயல்பாடுக்குள்ளே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து மரபு சார்ந்து நம்ம என்னவெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, நாட்டு விதைகள், காய்கறி விதைகள் இருந்து இப்போ நம்ம காசி தக்காளி, நாட்டு தக்காளி, செர்ரி தக்காளி, மந்தகுடம் தக்காளி, இந்த மாதிரி தக்காளி விதைகள் இருக்கு. வெண்டை விதைகள் வந்து பார்த்தீங்கன்னா யானைத்தண்டை வெண்டை, அடுத்து காபி வெண்டை, இந்த மாதிரி வெண்டை, யானைத்தண்டை வெண்டை சொல்லி வெண்டை வெண்டை விதைகள்லாம் ஒரு அது ஒரு பத்து பன்னெண்டு விதைகள் இருக்கு. இந்த மாதிரி அடுத்து சுரைக்காவில் எடுத்து பார்த்தீங்கன்னா குட்டை சுரைக்காய், நீல சுரைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பொம்முடி வெண்டை, இந்த மாதிரிலாம் இருக்கு. சொரை விதைகள், பூசணி, தர்பூசணி, அடுத்து இந்த மாதிரி வந்து சில ரேர் அந்த அரிதாக இருக்கக்கூடிய இப்போ நம்ம இதெல்லாம் நம்ம விளைவிச்சோம் அப்படின்னா இது வந்து என்ன புதுசாக இருக்குது, இது தக்காளி இப்படிலாம் இருக்கா, தக் வெண்டை இப்படிலாம் இருக்கா, பீர்க்கன், மெழுகு பீர்க்கன்னு ஒன்று சொல்லுவோம், நொறு பீர்க்கன், அது அந்த மாதிரிலாம் வித்தியாசமாக பார்ப்போம். ஒவ்வொன்றும் புது வித்தியாசமாக பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய பரம் நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்மளுடைய சந்ததிகளை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் ஒவ்வொரு பொருளையும் தேடி தேடி நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். என்னுடைய நோக்கமே அதுதான். இது வந்து வியாபாரமாக நான் பண்ண கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் வியாபாரமாக பண்ணணும்னா எனக்கு தொழில் நிறையாவே இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே சில வேலைகள்லாம் செஞ்சுருக்கேன். ஒரு எம்என்சி கம்பெனியில் தான் நான் வந்து பணி செஞ்சுருக்கேன். எம்என்சி கம்பெனியில் டெல்லி நிறுவனம் அது, அதில் தான் பணி செஞ்சுருக்கேன் பணி செஞ்சுருக்கேன் இருந்தாலும் இந்த இயற்கை அப்படின்னு ஒரு நாட்டத்துக்குள்ளே வரும்போது மரக்கன்று நடுறது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை சூழல் மாசுபடுதல், அதை சார்ந்து அதை எப்படி தவிர்க்கிறது, அதுக்கான வழிகள் என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் வந்து எடுத்துக்கொண்டு அதுக்கான ஒரு நோக்கத்தை வந்து நம்ம செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதுதான் என்னுடைய நோக்கம். இது நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து இதெல்லாம் நம்ம எதுவும் செய்ய கிடையாது. ஏன்னா பணம் சம்பாதிக்கணும்னா இதில் கண்டிப்பாக இயற்கை சார்ந்து இயற்கை அங்காடிகள் இந்த மாதிரிலாம் வச்சிருக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் யாரும் ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஆரம்பித்தாலும் இயற்கை அந்த பணம் சம்பாதிக்கவும் முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இதில் வந்து கிடையாது. ஏன்னா விலை வந்து மற்ற பொருட்களை விட விலை கூடுதல். அப்போது சராசரி மனிதரும் வந்து அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னா இப்போ மஞ்சத்தூள் வெளியில் போனால் உங்களுக்கு வந்து ஐம்பது கிராம் நூறு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் ரேட்டில் கூட கிடைக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்டு ரசாயனம் இல்லாமல் நம்ம கொடுக்குறோம். முப்பத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய் நூறு கிராம் அப்படின்ற விலையில நம்ம கொடுக்குறோம். அப்படிங்கும்போது இது நம்ம வந்து விலை கூடுதல்னா யோசிப்பாங்க. அந்த விலை கூடுதல்னா நம்ம இதையும் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து நம்ம கொடுக்கலாம். நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா விலையில கொடுக்கலாம். அது வந்து மக்கள் சரியான ஒரு மாறுதலுக்கு கொண்டு வர முடியாது. என்ன விலையோ என்ன உழைப்போ அதுக்கான உழைப்புக்கான ஊதியத்தை மட்டும்தான் நம்ம வந்து அதில் பகிர்றோம், விலையை நம்ம நிர்ணயம் பண்ணுறோம். எல்லார் கையிலையும் அது போய் சேரணும். எல்லாத்துக்கும் அந்த ஒரு பாரம்பரியம் அப்படின்ற ஒரு நம் நம்மளுடைய தலைமுறை காக்கப்பட வேண்டும். அதுக்கான முயற்சிகளில் எல்லாரும் இறங்கும் போது எல்லாரும் அதை தேடி நாடி வருவாங்க. அதுக்காக தான் நம்ம வந்து இயற்கை சார்ந்த பணிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா சில விழிப்புணர்வு கொடுக்கறது, இப்போது சீமை கருவேல மரம் சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வு கொடுத்தோம்.
எல்லா
அடுத்து மர மரம் செடி இந்த மாதிரிலாம் நம்ம நடுறதுக்கான விழிப்புணர்வு கொடுக்குறோம். அடுத்து இந்த இயற்கை சார்ந்த வாழ்வியல் சம்மந்தப்பட்ட விழிப்புணர்வு கொடுக்கணும். இப்படி தான் வாழணும், இதெல்லாம் தவிர்க்கணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
வண்டியில
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடிசை தொழில் சில நிறைய பேர் செய்கிறாங்க. அவங்க வந்து விற்பனை செய்கிறதுக்கு சரியான தளம், சில வழிமுறைகள் தெரியாமல் இருக்காங்க. நிறைய பேர் இயற்கை அங்காடி ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதுவும் சில பேர் கூப்பிட்டு நம்மகிட்ட கேட்குறாங்க, அது எப்படி ஆரம்பிக்கிறது, என்ன மாதிரி செய்யலாம், என்ன பொருட்கள் கொடுக்க முடியும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் கேட்குறாங்க. அதையும் அவங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுத்து நம்ம செய்யறதுக்கு ஊக்குவிக்கிறோம். அவங்களுக்கு வந்து செய்யறதுக்கான ஒரு ஒரு பாலமாகவும் நான் வந்து இயங்கிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நிறைய இடத்துக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அழைப்பு கொடுக்குறாங்க. கேரளாவில இருந்தெல்லாம் வந்து அழைப்பு கொடுக்குறாங்க, சென்னையிலிருந்து அழைப்பு கொடுக்குறாங்க. அங்கே வந்து நம்மளோட இயற்கை அங்காடி அங்கேயும் திறக்க சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன்னா அதுக்கான போதிய பொருளாதாரம் என்கிட்ட இல்லாததுனால இதை மட்டும் செஞ்சுட்டு இருக்கேன். சில பேர் கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு நான் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கேன். நம்மகிட்ட இருந்தும் சில பொருட்களை கேட்குறாங்க, அவங்களுக்கும் வந்து மறு விற்பனை செய்யறதுக்கு இதில் நம்மளுடைய பொருட்களை கொடுக்குறோம். அடுத்து இதெல்லாம் இருக்குது, இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது.
டவுட்ல கேட்டேன்.
உங்களுக்கு என்ன தேவைனாலோ, இதை என்னுடைய நம்ம விற்பனையகத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னாலோ என்னுடைய தொலைபேசி எண்ணில் வந்தீங்கன்னா அதுதான் அலைபேசி, அழைக்கவும் செஞ்சுக்கலாம், வாட்ஸ்அப் பகிரியும் நம்ம பார்த்துக்கலாம். அதுலேயே வந்து கேட்லாக் சொல்லிட்டு ஒரு பத்து சதவீத பொருட்களை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன், நம்ம சேர்த்து வச்சிருக்கேன். அதை நீங்களாவும் ஓப்பன் பண்ணியும் பார்க்கலாம். அது இருக்குது. எண் வந்து சொல்கிறேன், நீங்கள் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. அதை குறித்து கொண்டு அதிலிருந்து எனக்கு வந்து ஒரு தகவல், ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினா கூட நான் அதுக்கான பதில் கொடுப்பேன். இல்லை நீங்களும் கேட்லாக் பார்க்கலாம். கேட்லாக் கொடுத்தாலும் இல்லை ஒரு சின்ன ஒரு மெசேஜ் கொடுத்தாலும் ஆட்டோமேட்டிக் ரிப்ளை வரும். அதுலேயும் குரூப் லிங்க்லாம் வரும். நீங்களும் அந்த குரூப்பில் இணைஞ்சிக்கலாம். குரூப்பில் நான் அதுக்கடி ஏதோ ஒரு பதிவுகள் போடுவோம், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே அதில் வந்துடும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது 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 நாலு ஏழு ஆறு எட்டு ஏழு ஆறு ஒன்று, இதுதான் அலைபேசி பகிரி எண். இந்த எண்ணில் நீங்கள் வந்து எனக்கு குறுஞ்செய்தி கொடுக்கலாம். உங்களுக்கான என்ன தேவையோ, என்ன தகவல் தேவையோ, எதை பற்றி உங்களுக்கு விளக்கம் தேவையோ, என்ன தகவல்னாலும் எனக்கு எப்போ வேணாலும் எனக்கு அழை அழைப்பு கொடுக்கலாம், எந்த நேரமும் நான் அதுக்கு பதில் சொல்ல நான் தயாராக இருக்கேன். நம்ம வந்து சின்ன சேலத்தில் தான் இயற்கை அங்காடி, கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலத்தில் இயற்கை அங்காடி இருக்குது. இப்போதைக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து பொருட்கள் அனுப்பிவிட்டு இருக்கோம். கடல் கடந்து நம்ம போயிட்டு இருக்கு.
நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். நான்
எது தேவைனாலும் எனக்கு தொடர்பில் வாங்க. நன்றி.
போயிருங்க. இந்த பத்தாயிரத்தையும் கழிச்சிடலாம். ஏன்னா.